அவர் சொல்லுகிறாரு, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும். அப்ப இன்னைக்கு இந்த பிரசங்கத்திலிருந்து நீங்க ஒன்று, அதற்காக இனி எதுவுமே பாஸ்டர்ட்ட சொல்லப்படாது, அதுக்காக இனிமே அப்படி இல்லை, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லணும். உங்களுக்காக ஒரு கூட்டம் ஜெபித்தாலும் நீங்களும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும். உங்களுக்காக ஒரு சபையே ஜெபித்தாலும் நீங்களும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும். ஆண்டவரை எனக்கு இறங்குங்க. வசனம் சொல்லுது பாருங்க, கர்த்தர் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவரும். அடுத்து சொல்கிறார் பாருங்க, கூப்பிடுகிறவங்க நிறைய பேர் உண்டு. அடுத்தவர் சொல்றார், உண்மையாய் தன்னை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். அப்ப நினைச்சுக்கிடுங்க, கூப்பிடுதல்ல வித்தியாசம் இருக்கு. முதல்ல சொல்லுகிறாரு தன்னை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும். அடுத்து சொல்லுகிறாரு உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாருக்கு. அப்ப கூப்பிடுதல்ல வித்தியாசம். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம இந்த ரெண்டுல எந்த அனுபவத்துக்குள்ள இருக்கிறோம்? இந்த ரெண்டு அனுபவம். ஒண்ணு, தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர் உண்மையா தம்மை நோக்கி கூப்பிடுறார். கூப்பிடுதல ரெண்டு விதம். ஆண்டவர் ஒரு இடத்துல சொல்லும்போது சொல்றார், இந்த ஜனங்களுடைய உதடுகள், இவருடைய உதடுகள் என்ன கனம் பண்ணுது, ஆனா இவருடைய இருதயமோ தூரமா இருக்கு. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை பார்த்து சொல்லும் போது, இவருடைய உதடுகள் என்ன துதிக்குது, இவருடைய உதடுகள் என்ன ஸ்தோத்திரம் பண்ணுது, இவருடைய உதடுகளினால் என்னை துதிக்கிறார்கள், இவர்களுடைய இருதயமோ தூரமா இருக்கு. அப்போ ரெண்டாவது ஆண்டவர், இன்னைக்கு நிறைய பேருக்கு வாழ்க்கை இதுதான். ஜெப அனுபவம் உள்ளது ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க. பரிசுத்தாவி பெற்ற எல்லாருக்கும் தெரியும். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நம்ம வந்து உட்கார்ந்த உடனே அந்நிய பாஷையில பேசி ஆராதிக்க முடியும், பரிசுத்த ஆவியில நிரம்பி ஆராதிக்க முடியும். ஆனா அந்த அந்நிய பாஷை வந்து எப்பவும் பேசுவோம். நீங்க பார்த்தீங்கன்னா சிலர், எனக்கு தெரிஞ்சு ஒருத்தன் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருஷங்கள் ஆகுது, அங்கே ரட்சிக்கப்பட்டு நல்ல நிலைமையில இருந்தான், ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தில் உள்ள. அதுக்கப்புறம் அங்கேருந்து விழுந்து போன நிலைமையில திருப்பி பயங்கரமான குடி, பயங்கரமான குடி. ஒரு நாள் நான் எனக்கு ஒரு ஃப்ரெண்டுக்கு வீட்டு, நம்ம குமார் அவருக்கு சொந்தக்காரர், அவருக்கு தெரியும், அவங்க வீட்டு பக்கத்தில். ஒரு நாள் நான் அங்கே ஒரு அந்த பையன் மாதிரிலாம் கூடியிருக்கான்னு அங்கே நான் திடீர்னு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ நான் அவனோட்ட பேசிகிட்டு இருக்கேன். உடனே இவன் அது கூட்டத்துக்குள்ளே இருக்கான். இவன் உடனே கேட்கான், இது யாரு? உடனே என்ன கூட வந்து நின்று ஆள் சொல்றாரு, இது பாஸ்டர், வந்து எங்கள் கூட எல்லாம் இருந்தவர், இவரும் வந்து எல்லாம் நல்லா தண்ணி அடிப்பார், இப்போ பாஸ்டர் ஆகிட்டார், இப்போ அப்படி. உடனே அவனும் சிரிச்சிட்டு ஓடி வந்து என்னை கட்டுப்பிடிச்சாச்சு, பாஸ்டர். நான் அந்த என்ன புரிஞ்சு இவன் எங்கேயோ ஏதோ ஒரு காரியம் என்ற ஒன்று. நான் உஷாராக இருந்தேன். எல்லாரும் பேசி முடிஞ்சது. அன்னைக்கு இவன் தான் எல்லாருக்குமே வாங்கி கொடுத்துருக்கான், தண்ணி வாங்கி கொடுத்துருக்கான். எல்லாம் முடிஞ்சோடனே பாஸ்டர்கிட்ட தனியாக பேசணும், என்னைய தனியாக கூட்டிட்டு போயாச்சு. ஒரு புளிய மரம், அதுக்கு மூட்டை நான் உட்கார அவனும் உட்கார. எனக்கு ரெண்டு கையையும் பிடித்து வச்சுட்டு குடிச்சா நல்ல அழுக வரும். ஏங்கி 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 நான் வந்து ஒன்றில் அழுது முடியுங்க பிரதர், இல்லைன்னு தானே நீங்கள் பேச முடியுங்க. எல்லாம் அழுது முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சு அடுத்த பேச்சு. நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அந்நிய பரிசுத்தாவி. நான் இங்கேருந்து வெளிநாட்டில் ஆராதிச்சு அவர்கிட்ட கேளுங்க, அங்கே உள்ள ஆராதனையில் எப்படி இருக்கும். இங்கேருந்து நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனேன். அங்கே போன இடத்துல கேரளாவில் உள்ள ஆராதனைக்கு போனேன், மலையாளி கூடிய ஆராதனைக்கு போனேன். அங்கே பயங்கரமாக இருக்கும் அந்த கேரளாக்காரங்க கூடிய ஆராதனை, தமிழ்காரன் எல்லாருக்கும் ஆராதனையும் தான். ஆனால் அங்கே உள்ள நடத்தல் வித்தியாசமாக இருக்கு. அங்கே போன அன்னைக்கு இவனுக்கு பரிசுத்தாயம் கிடச்சி ஞானஸ்நானம் எடுத்து அவன் சொல்லுவான், நான் ஆவியில் நிரம்பும் போது தரையிலிருந்து அரை அடி அப்படி பறந்தது போல நிற்பேன். நினச்சி பாருங்களேன், நிறைய பேருக்கு அந்த அனுபவம் உண்டு. பறந்தது போல நிற்பேன். நல்லா அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம். அப்படி நான் அப்படி இருந்தவன் கேரளாவிலேருந்து இன்னென்ன பாஸ்டர், பெரிய பெரிய ஊழியக்காரன் சொல்லுவான், தமிழ்நாட்டிலேருந்து இன்னென்ன பாஸ்டர் வெளிநாட்டுக்கு வரும்போது இங்கெல்லாம் அவங்கள பார்க்க முடியாது. ஆனால் அங்கே போனால் கொஞ்சம் சபை இருக்கிறனால இவங்களுக்கு ரூமில் தான் அவங்க சாப்பிட்றதுக்கெல்லாம் போவாங்க. அங்கே நேருக்கு நேரு பேசுவாங்க, அங்கேருந்து நம்பர் தருவாங்க, இங்கே வந்தால் கான்டாக்ட் பண்ண முடியாது. அவன் சொல்லலாம், இவங்க எல்லாம் வந்தால் நான் தான் பாஸ்டர் என் ரூமை கூட்டிட்டு இருக்கேன், நான் தான் பாஸ்டர் இவங்க கூட தங்கி இருப்பேன். ஆனால் நான் குடியில் திருப்பியும் விழுந்துட்டேன், ஆண்டவரை விட்டு தூரமாக போயிட்டேன். இப்போ குடி. அடுத்து இதில் நான் சொல்ல வந்த காரியம் என்னென்னா, எனக்கு பாசையை கேளுங்கன்னா அந்த சிக்கில் எனக்கு கையை பிடிச்சிட்டு பேசும் அந்நிய பாஷை. அப்போ அவன் பேச அந்நிய பாஷை கேட்டால் நமக்கு வந்துடும். ஏன்னா ஆவியானவருக்கு அபிஷேகம் உள்ள இருக்கு, வித்தியாசம், அந்த பாச வித்தியாசம். இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா அவன் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவர் கிருபையில அவனுக்கு மனைவி பிள்ளைகள் எல்லாம், அவன் அன்னைக்கு சரியான ரட்சிப்புனா இன்னைக்கு ஒரு பூரண ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா வெள்ளை பேண்டும் வெள்ளை சட்டையும் போட்டுட்டு கூட்டத்துக்கு போகிற ஊழியக்காரனா கர்த்தர் அவனை வெட்டுறல்ல, இன்னைக்கு அவனை கர்த்தர் மாற்றி ஆசீர்வதித்திருக்கிறார். சத்தமா சொல்லலாம். அப்போ எனக்கு அப்படின்ட்டு சொல்லலாம், இந்த அந்நிய பாஷை பாருங்க பாஷை, இதுதான் எனக்கு ஆண்டவர் யாருக்கும் இல்லாத அந்நிய பாஷை. இந்த எண்ணம் அவனுக்குள்ள வந்தனால தான் ஒரு வீழ்க வந்து. அப்படிப்பட்ட அந்நிய பாஷை நான் உண்மையில சொல்லுங்க, பாஷைகளில் நிறைய வித்தியாசம், நல்ல கிருபை உள்ள வரம் பெற்ற ஒருத்தன். ஆனா பிசாசு தள்ளிட்டு நிற்க வேண்டிய விதத்தில் நிற்கலைன்னா இதுதான் சூழ்நிலை. அதுக்கு பிறகு திருப்பி அவன் என்கிட்ட சொல்லிட்டு கை ரெண்டையும் பிடிச்சி அழுதான். நானும் பிறகு ஜெபம் பண்ணி, சரி ஒன்றும் இல்லை எனக்கு ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணி அதுலேயும் காணிக்க நான் தானே இல்லை பிரதர், நான் உங்கள் சபைக்கு எதிரங்க வரல. அதுக்கப்புறம் நான் கேள்விப்பட்டேன், ரட்சிக்கப்பட்டு என்னை குடும்பமாய் கர்த்தர் மீண்டும் ஆண்டவர் அவனை கைவிடலை, ஆலயத்துக்கு கொண்டு போய் ரட்சித்தார். ஆண்டவருக்கு பிள்ளைகள் நான் ஏன் சொல்கிறேன், ஆவியின் நிறைவின் அனுபவம் என்பது சும்மா நம்ம இப்படியே இருந்து அந்நிய பாஷையை பேசிட்டு இருக்கவும் முடியும். இப்படியே ரெண்டு அந்நிய பாஷையை பேசிக்கிட்டு டக்குன்னு அதாங்க அந்த பாட்டு புக்கு எடுத்தாங்க வை அப்படியே அப்பா அந்நிய பாஷை தான் பேசும், இங்க இருந்துகிட்டே தெரியும். ஆனா இது வந்து சாதாரண அனுபவம். ஆலயத்தில் வந்திருந்தோன்னே சோத்திரம் சோத்திரம் சோத்திரம், ஆனால் கண்ணு இப்படியே பார்க்கும். பார்த்துறதுல நிறைய கண்ணு வா சோத்திரம் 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 சோத்திரம், கை தானா தட்டிட்டு தட்டிட்டு இருக்கு. இதுதான் ஆண்டவர் சொல்றார். இது தம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒரு கூட்டம், இது எல்லாரும் கூப்பிடுவான். ஆனா ஆண்டவர் சொல்வாரு, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுறான். அவன் வந்து உட்கார்ந்துட்டானா அவன் வேற ஒன்றும் பார்க்க மாட்டான். அவன் இருதயம் தெய்வத்தோடு இணைய ஆரம்பிச்சிடும். அவனுக்கு இருதயம் அடுத்து எதுவும் இல்லை. இப்போ இந்த உபவாச ஜபத்துக்கு பிறகு கர்த்தர் எத்தனை பேருக்கு அந்த அனுபவத்தை, நிறைய பேருக்கு நம்ம சபையில் அந்த அனுபவத்தை தந்தார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுகிறவங்க கரங்களை தட்டி, இப்போ எத்தனை பேர் நான் அதை கவனிக்கிறேன் என் நாவில, நான் இந்த உபவாச ஜபத்துக்கு பிறகு அப்படியே அந்த ஜபத்தில் ஆவியானவரோடு இணைந்து ஜபிக்கிற ஜபம். நான் சொல்லுகிறேன், நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியத்தை கர்த்தர் செய்யணும்னா ஆண்டவர் யாரையும் பார்க்காதுங்க, யாரையும் பார்க்காங்க, நானும் என் தேவனும். எந்த மனுஷனுக்கு வாழ்க்கையில கர்த்தரை நோக்கி உண்மையாய் கூப்பிடுகிறானோ அவனுக்கு ஆண்டவர் சமீபமாய் வந்து அவனுடைய குறித்த திட்டத்தை அவன் வாழ்க்கையில நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் எனக்கு சொல்லுகிறீங்க? நம்ம இதுவரை நம்ம எப்படி கூப்பிட்டோம், இதுவரை நம்ம எப்படி கூப்பிட்டோம் நினைச்சு பாருங்க. இதுவரையில நம்ம எப்படி கூப்பிட்டோம், இதுவரையில நம்முடைய ஆண்டவரே வந்து ஜெபம் பண்ண ஜெபம் எப்படி இருந்து, இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட முடிவெடுங்க. ஆண்டவரே, இனி நான் ஆலயத்தில் வந்து ஏதோ நான் பாடும்போது ஒரு பாட்டு, ஜெபிக்கும்போது ஒரு ஜெபம், மற்ற காரியங்களெல்லாம் அப்படி பார்க்கதல்ல ஆண்டவரே. இனி நான் ஆராதனைக்குன்னு வந்தா உமக்குரிய நேரத்தை நான் உமக்கு கொடுத்து முழு மனதோடு, முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு ஆராதனை செய்யக்கூடிய பலனை எனக்கு தாருன்னு சொல்லி கரங்களை தட்டி ஆண்டவரை பார்த்து, உன் கூப்பிடுதல் பரலோகத்திலிருந்து பதிலை கொண்டு வரணும்னா, உன் கூப்பிடுதல் ஆசீர்வாதமா இருக்கணும்னா, உன் கூப்பிடுதலுக்கு ஒரு பெரிய பலன் வரணும்னா ஆண்டவர் சொல்லுகாரு பாருங்க, உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடணும். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. உண்மையா கூப்பிடணும். அடுத்தது உண்மையாய் கூப்பிடணும். ஒண்ணு நான் சொன்னேன், அவரை நோக்கி கூப்பிடணும். ரெண்டாவது உண்மையாய் கூப்பிடணும், என்னை நோக்கி கூப்பிடணும்னு சொன்னாரு. அடுத்தது சங்கீதத்தில் 119வது சங்கீதம் 145வது வசனத்தை படிங்க. சங்கீதம் 119வது சங்கீதத்தில் 145வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லுகாரு பாருங்களேன். வேதம் சொல்லுது பாருங்க, சங்கீதக்காரன் சொல்லுகிறான், முழு இருதயத்தோடும் கூப்பிட்டேன், கர்த்தாவே என் ஜெபத்தை கேளும், உம்முடைய பிரமாணங்களை நான் கை கொள்ளுவேன். எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அங்க பார்த்தோம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது, ரெண்டாவது உண்மையாய் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற அனுபவம். இங்கே ரெண்டாவதாக இங்க ஆண்டவர் சொல்லுகிறாரு, எப்படி கூப்பிடணுமா? சங்கீதக்காரன் எப்படி கூப்பிட்டானா, என் முழு இருதயத்தோடு உம்மை கூப்பிட்டேன் ஆண்டவரை. எல்லாரும் சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. முழு இருதயத்தோடு. எத்தனை பேருக்கு வாழ்க்கையில் அந்த அனுபவம் இருக்கு? முழு இருதயத்தோடு. நம்ம நேற்றைக்கு ராத்திரி ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஊழியக்காரருக்கு ஒரு சம்பவம் போட்டிருந்து, அதில் நிறைய பேர் கீழே அவங்களுக்கு கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு பாஸ்டர் ஏமாற்றி விட்டாரு அப்படி சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தானு. அதை எனக்கு ஒரு பாஸ்டர் அனுப்பியிருந்தார், இதை நீ படி. என் பாஸ்டரில் எனக்கு அனுப்பின ஒருத்தன், அவன் அனுப்பிட்டு பாஸ்டர் மாதிரிலாம் இப்படி தான் ஒரு கேள்வியும் கேட்டு எனக்கு போட்டு விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் நான் அந்த வீடியோ பார்த்துட்டு கீழே நான் போகும்போது நிறைய பேர் அவங்களுக்கு கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. அதில் ஒருத்தன் அவனுக்கு பேச்சு எழுத்தை பார்க்கும்போது கன்னியாகுமரிக்காரன், அதில் அவன் எழுதியிருந்தான் பார்த்துடுங்க, அது பாஸ்டர்மாருக்கெல்லாம் இப்போ இருதயம் இல்லை, அதனால தான் இவனை இவ்வளோ போக்கிரித்தனம் பண்ணுவானோ. இந்த போக்கிரித்தனம் உள்ள பேச்சு நம்ம இடத்துக்காரன் தான் எழுதுவான். அதுக்கப்புறம் அது என்னன்னு கொஞ்சம் கீழே இறங்கி பார்த்தா, நான் அடிக்கடி சொல்லுவேன் அந்த வார்த்தையை எழுதியிருந்தேன். இருந்தது ஒரு இருதயம், அதை கடவுளுக்கு கொடுத்துட்டான். அதனால இப்போ இவனுக்கு இருதயம் கிடையாது, நான் செய்யறது நல்லதா தப்பான்னு யோசிக்க தெரியாமல் இருக்கு, அதனால இவனோட கணக்கில் எடுக்காதுங்கன்னு கீழே எழுதி முடிச்சிருந்தான். அப்போ நான் ஏன் சொல்லுகிறேன், ஆண்டவர் சொல்லுகிறாரு இங்கே நான் சங்கீதக்காரன், என் முழு இருதயத்தோடு உம்மை நான் துதிப்பேன். சத்தமாக சொல்லுங்களேன், என் முழு முழு இருதயத்தோடு உம்மை நான் கூப்பிடுவேன். கர்த்தரை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் காலையில் இன்னைக்கு வந்து நம்ம இவ்வளோ நேரம் ஆராதி முழு இருதயத்தோடுன்னா எப்படி, முழு இருதயத்தோடு ஆண்டவரை ஆராதிக்கிற அனுபவம்னா எப்படி? எந்த ஒரு மனுஷன் இப்போ நமக்கு ஒரு ஆளுக்கு மேலே என்ன சொல்லுது, ஒரு ஆளுக்கு மேலே அவ்வளவு அன்பு, முழுக்க முழுக்க ஒரு ஆளுக்கு மேலே ஒரு அன்பு இருந்ததுன்னா சிலரை நீங்கள் பார்த்தா தெரியும், சொந்தத்தில் ஏதாவது ஒரு மரணம் வரும், சொந்தத்தில் ஏதாவது முழு இருதயத்தை குறித்து ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். சொந்தத்தில் திடீர்னு ஒரு மரணம் வரும், அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். கொஞ்ச நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நபர் அப்படியே இதாகி உடம்பெல்லாம் இறங்காயிரு ஒரு மாதிரி கர்த்தர் பலப்படுத்தினால் தவிர அந்த நபரை பார்த்தீங்கன்னா அதையே சிந்திச்சு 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 கொஞ்ச நாளில் மரித்து போவாங்க. சாம் ஜபத்துரன்னு ஒரு ஊழியக்காரர் இருந்தார், எல்லாருக்கும் தெரியும், நல்ல புக் எழுதுவார், நல்ல ஒரு தேவனால் பயன்படுத்தக்கூடிய மனுஷன். அந்த தேவ மனிதன் அவருக்கு மனைவி இறந்த அன்னைக்கே சொல்லிட்டாராம், இனி எனக்கு பெரிய ஊழியம் இல்லை, அவ போன இடத்துக்கு நானும் போகிறேன், பிள்ளைகள் இருக்கு, மருமக்கள் இருக்கு, பெரிய லட்சங்கள் கோடிகள் இருக்கு. ஆனால் அவர் அடிக்கடி சொல்லாராம், இனி எனக்கு இங்கே ஊழியம் இல்லை, அவ போன இடத்துக்கு நானும் இனி இளைப்பாறுதலுக்கு போகணும். அப்போ எசேக்கியா பிரான்சிஸ்ன்னு சொல்லக்கூடிய தேவ மனிதர் சொன்னாராம், அண்ணா நீங்கள் அப்படி சொல்லவே கூடாது, ஆண்டவர் உங்களுக்கு இன்னும் காலத்தை வச்சிருக்காரு, இன்னும் நேரத்தை வச்சிருக்காரு, அங்கே போகணும்னு நீங்கள் ஆசைப்படக்கூடாது. ஆனால் அதிலிருந்து அவருடைய சரீரம் பலவீனப்பட தொடங்கி, அவருக்கு மரணத்தில் ஒரு ஆத்தர் சொன்ன சாட்சி, அதிலிருந்தே அவருடைய சரீரம் பலவீனப்பட ஆரம்பிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் காலங்களுக்குள் மரித்து போனார். அப்போ ஏன் அந்த முழு மனது, சிலர் சொல்லுவாங்க தெரியுமா, இன்னும் என் மனசை விட்டு போகல, இன்னும் என்ன மனசை, இதே இது நம்ம தொட்டு தொடாமல் போயிட்டோம்னா அது மனசை விட்டு போயிடும். நம்ம என்னையும் எனக்கு கூட ஒரு ஃப்ரெண்டு இருந்தான், இன்னைக்கு கூட சாயங்காலம் பைக்கில் போகும்போது எனக்கு அவனுக்கு ஞாபகம் வந்துட்டு, இன்னைக்கு காலையில் தக்கலைக்கு நான் முடிவெட்ட போயிட்டு வரும்போது அவனுக்கு ஞாபகம் வந்துட்டு, திடீர்னு அவனை போல ஒரு ஆள் இருந்து போன 2 வாரத்துக்கு முன்னே நானும் எனக்கு வீட்டுக்காரையும் ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன். அங்கே ஒருத்தன் வந்து உட்காந்துருக்கான். நான் அவனை பார்ப்பேன், பார்த்து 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 பிறகுகள்கிட்ட கேட்டேன், இன்னார் போல இவன் இருக்கானா அப்படின்னு நினச்சி பாருங்க. அந்த முழு மனசு இன்னியும் அது மனசை விட்டு போகல. இன்னைக்கு வண்டியில் வரும்போது கூட ஒருத்தனை பார்த்து அவனை போல இருந்தேன். இன்னைக்கு அந்த சாதா முடிவெட்ட போனால் அவன் அங்கே வெளியில் வந்து உட்காந்துருப்பான். இன்னைக்கு அந்த அது ஏன் இதே இது நமக்கு எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க, அது ரெண்டா மனசுக்குள்ளே வராது, அது மனசுக்குள்ளே வராது. முழு மனசு. அதே போல் நம்ம ஒரு காரியத்தை இப்போ ஒருத்தருக்கு மேலே அன்பு இருந்தால் ஒரு இழப்பு ஒரு காரியம் வரும்போது உண்மையிலே தாங்கிட முடியாது. நான் எல்லாம் பார்த்துருக்கேன், இந்த மரண வீடுகளில் நமக்கு சபையில் சிலர் மரித்தப்போ அந்த இது வாசிப்பேன் பார்த்தீங்களா, அந்த மரணம் எனக்கெல்லாம் அதில் வாசிக்க தொடங்கும் போதே அழுதுருவேன். அப்போ நிறைய நினைப்பா என்னடா அப்படின்னு. உண்மையில சொல்ல அதை வாசிக்க தொடங்கினவொடனே டகார்னு அழுதுருவேன். ஆனால் சில இடங்கள்ல, இந்த மற்ற சபைகள் நிறைய இடங்கள்ல நான் தான் வாசிப்பேன். பாஸ்டர் எல்லாரும் படியுங்க அப்படின்னு நான் தான் வாசிப்பேன். ஒரு இடத்துலையும் அழுகையும் வராது. ஒரு அப்போ தான் நான் நினைச்சிருக்கிறேன், நம்ம இருதயத்துக்குள்ள யாருக்கு அதிக இடம் கொடுத்துருக்கோமோ அவங்களுக்கு ஒரு இழப்பு வரும்போது அது நம்ம இருதயத்தை விட்டு போகவும் செய்யாது, இருதயம் பாதிப்புகளாகும். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், முழு இருதயத்தோடு ஆராதிக்கிற ஆராதனை என்பது கர்த்தருக்கு சமூகத்தில் உட்கார்ந்துட்டோன்னா வேற எண்ணம் வராது. ஆண்டவருக்கு அன்பு, அவர் எனக்கு செய்த நன்மை, அவர் என்ன நடத்தின விதம், அவர் எனக்கு எவ்வளவு கிருபையாக நடத்தினார், இதை நினைக்கும் போது முழு இருதயத்தோடு, அதான் அவர் சொல்லுவார் பாருங்க, என் தேவனே முழு இருதயத்தோடு உம்மை நோக்கி கூப்பிட்டேன். கரங்களை தட்டி இந்த நாளிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்ன ஆண்டவரை முழு இருதயத்தோடு கூப்பிடுகிற அனுபவம் எத்தனை மனிதரிடத்துல வருகிறதோ, நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியத்தை கர்த்தர் உனக்கு செய்ய வல்லவர். நினைச்சு பாருங்க, உலகத்தை அப்படியே திரும்பி பார்த்தா நம்ம எல்லாம் முழு இருதயம், எப்போ முழு இருதயத்தில் ஆண்டவருக்கு ஆராதனை செய்வோம் தெரியுமா? உலகத்தை திரும்பி பார்த்தா அவ்வளோ வேதனை. அஞ்சு மரங்காலையில் அந்த பாஸ்டருக்கு பிள்ளைக்கு, அந்த பாஸ்டருக்கு மகளுக்கு திருமணமாகி எத்தனை ஆண்டுகள் குழந்தை இல்லை. எல்லாரும் ஜெபம் பண்ணாங்க. நம்ம தலைமை பாஸ்டர் ஜெபம் பண்ணார். போன வாரம் தலைமை பாஸ்டர் வந்தால அந்த சாட்சி அவங்க சொன்னார். திடீர்னு ஜெபம் பண்ண எல்லாரும் ஜெபம் பண்ணாங்க. அவள் ஆசீர்வதிச்சு ரெட்டை குழந்தை. உடனே அவர் ஃபோன் பண்ணி எல்லார்ட்டையும் சந்தோஷமாக சொல்லுவார், பாஸ்டர் இத்தனை வருஷம், எத்தனையோ வருஷம் சொன்னாங்க, இத்தனை வருஷம் குழந்தை இல்லை, ரெட்டை பிள்ளைய கர்த்தர் ரெட்டிப்பா தந்தார். எல்லாரும் ஜெபம் பண்ணாங்க, சந்தோஷத்தோடு இருந்தாங்க எல்லாரும். திடீர்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு வயிற்று வலி போல வருது. இப்பவும் அந்த சகோதரி மருத்துவமனையிலே இருக்கு. அது வயிற்று வலி போல வருது. போனாங்க, பரிசோதிச்சுட்டு பார்த்தா ஒரு குழந்தை இறந்து போய். எவ்வளோ வேதனை நினச்சி பாருங்களேன், ஒரு குழந்தை. இன்னைக்கு அந்த பாஸ்டர் கேரளாவில் நமக்கு அஞ்சு மரங்கால பாஸ்டர் அவர் தான். ஒரு குழந்தை இறந்துட்டு ஒரு குழந்தை உயிரோடு இருக்குது. மருத்துவர்கள் என்ன செய்யாங்க தெரியுமா? இந்த ஒரு பிள்ளையை வெளியே எடுக்கவும் முடியாது, இந்த பிள்ளையை எடுக்காமல் அந்த பிள்ளையை காப்பாற்ற முடியாது. என்ன நிலைமைன்னு நினச்சி பாருங்களேன். அன்னைக்கு பாஸ்டர் இங்கே சொன்னது அவரை தான். எனக்கு இது தெரியாது அவர் யாரை சொன்னார்னு. போன வியாழக்கிழமை நானும் குமார் பிரதர் அங்கே போனாங்களே, அவர் ஓடி வந்து பாஸ்டர் நல்லா இருக்கலான்னு கேட்டு கெட்டுப்பிடிச்சி அப்படி நல்லா இருக்கலான்னு கேட்டு நல்லா. அப்புறம் நான் கேட்டேன், உங்கள் பிள்ளைகளெல்லாம் எப்படி? அது பாஸ்டர் எப்படி ஒரு நிலைமை ஆயிட்டு. எனக்கு அதை கேட்டதுமே எனக்கு மனசு ஒரு மாதிரி. அவர் அதன் நடுவிலும் வந்துட்டு தேவன் அவருக்கு காரியம் பாஸ்டர், அவர்கிட்ட நான் என்ன செய்ய முடியும்? உண்மையில சொல்லுங்க, என்ன நிலைமை. நான் இப்போ எதுக்கு சொல்லுகிறேன்னா, இந்த உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு காரியங்களை பார்க்கும்போது, உலகத்தை நினைத்தால், பாதிக்கப்பட்டவருடைய சூழ்நிலையை நினைக்கும் போது, ஆண்டவர் ஒரு நாள் நமக்கு எந்த குறைவில்லாமல் அவர் நம்மை நடத்து. எத்தனை பேர் சொல்ல, இந்த நேரம் இப்போ நம்ம இந்த இடத்துல இருக்கோம், உலகத்தை ஒருக்கா திரும்பி நீங்கள் போய் பார்த்தா, இப்போ மருத்துவமனைகளில் நான் அதை தான் சிந்திப்பேன். எத்தனையோ மருத்துவமனையில் நீங்கள் போனால் ஐசியூவில் உள்ளாடி பிள்ளைய வச்சுருப்பாங்க, கணவனை வச்சுருப்பாங்க, நேசித்த மனைவி திருமணமாகி 3 நாளாக இருக்கலாம், ஒரு மாதமாக ஏதோ ஒரு சூழ்நிலை. உலகம் எல்லாம் இதான் எங்கேயாவது நடக்கும். ஒருத்தனை உள்ளே வச்சுட்டு 24 மணி நேரம், 12 மணி நேரம், 6 மணி நேரம் மருத்துவர்கள் நேரத்தை கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க.
வெளியே இருந்து கதறக்கூடிய கதறுதல் அங்கே போய் பார்த்தா தெரியும். நான் ஏன் சொல்லுகிறேன்னா, கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து அமரும்போது நீங்களும் நானும் சிந்திக்கணும். இந்த உலகத்தை பார்க்கும்போது என் கர்த்தர் எவ்வளவு என்னை கிருபை, அப்பதான் முழு மனதோடு கூட அவர் செய்த நன்மையை நினைத்து அவருக்கு நம்ம நன்றி செலுத்த முடியும். எத்தனை பேர் அதை நினைக்கிறீங்க? கரங்களை தட்டி, ஆண்டவரே என் குடும்பத்தில் இதுவரையிலும் என் குடும்பத்தை நீங்கள் நடத்தினீங்க, இதுவரையிலும் ஆண்டவரே எனக்கு நன்மை செய்தீங்க, இன்னும் எனக்கு நீங்கள் நன்மை செய்வீங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்ல ஹல்லேலூயா. அப்ப நன்றாக நீங்க புரிந்து கொள்ள, முழு மனதோடு ஆராதிக்கிறீங்க. இதுவரையிலும் நம்ம எப்படி ஆராதித்தோமோ ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். கர்த்தருடைய ஆலயத்தில் வரும்பொழுது முழு இருதயத்தோடு, கர்த்தருக்கு ஆலயம் மட்டுமல்ல, அவரை நோக்கி எப்பொழுது கூப்பிட்டாலும் முழு இருதயத்தோடு ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும். ஒரே ஒரு வசனத்தை மட்டும் படிங்க, நாம் ஜெபித்து வீடுகளுக்கு போகலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 58வது அதிகாரம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 58வது அதிகாரம் 1வது வசனத்தை படிங்க. இங்க எப்படி கூப்பிட்டேன் கூப்பிடுன்னு ஆண்டவர் சொல்லுவாரு பாருங்க.
சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கிக் கொள்ளாதே, எக்காளத்தை போல் உன் சத்தத்தை உயர்த்தி
சப்தமிட்டு கூப்பிடு, அடக்கி கொள்ளாது, எக்காலத்தை போல உன் சத்தத்தை உயர்த்தி
என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதலையும்
என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதலையும்
யாக்கோபின் வம்சத்தாருக்கு அவர் பாவங்களையும் தெரிவி.
போதும், யாக்கோபின் வம்சத்தாருக்கு அவருடைய பாவங்களையும் தெரிவி. இதுல முதல் பகுதியை மட்டும் நான் சொல்லுகிறேன். ஆண்டவர் தீர்க்கதரிசியை பார்த்து சொல்லுகிறார், சப்தமிட்டு கூப்பிடு, அடக்கி கொள்ளாதே. சத்தமா சொல்லுங்கள் ஹல்லேலூயா. துக்கத்தோடு இருக்கிற நிறைய இடத்துல நான் பைபிள் ஸ்கூலில் படிக்கும்போது சொல்லி தருவேன், தந்திருக்காங்க. சிலர் துக்கத்தோடு அழுகையில் பல விதங்கள்ல, சிலர் வாவிட்டு அழுதுருவோம், சிலர் வாவிட்டு அழமாட்டாங்க. கண்கள்ல இருந்து மட்டும் கண்ணீர் வடிஞ்சிட்டே இருக்கும், அப்பப்போ ஒரு பெருமூச்சு விட்டுட்டே இருப்பாங்க. இப்படி அழக்கூடியது ரொம்ப மோசமான அழுகை. வாவிட்டு அழமாட்டாங்க. நிறைய நீங்கள் மரண வீடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே அப்படி வெம்பி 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 நிற்பாங்க. அப்போ திடீர்னு அதே போல் வெளி இடங்கள்லேருந்து வருவாங்க பிள்ளைகள் யாராம வந்த உடனே அவன் அழுவான். உடனே எல்லாரும் சொல்லிடுவா, பார்த்துட்டா விட்டுரு, கொஞ்ச நேரம் அவன் அழட்டு நார்மல் ஆகிடுவான், கொஞ்ச நேரம் அழட்டு நார்மல். ஏன் நான் இதை சொல்லுகிறேன்? அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மன வேதனை, மன கவலை மனசுக்குள்ளே இருக்கிறதுனா சத்தமிட்டு அழும்போது அது நம்மை விட்டு வெளியே போயிடும். சத்தமாக சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. இங்கே ஏசாயாவை பார்த்து சொல்லுகிறார், சத்தமிட்டு கூப்பிடு. ஆண்டவர்கள் சமூகத்தில் வந்துக்கிற தேவ ஜனமே, இன்னைக்கு கர்த்தர் நம்மிடத்தில் அடுத்து எதிர்பார்க்க கூடிய காரியம், தேவனுடைய சந்நிதியில தேவ சமூகத்தில் வருகிறன்னா ஆண்டவருக்கு சமூகத்தில் அமைதலோடு ஜெபிக்கக்கூடிய காரியத்துக்கு அமைதலாக ஜெபிக்கணும். கர்த்தருடைய சந்நிதியில சப்தமிட்டு அவரை கூப்பிட வேண்டிய இடத்துல சப்தமிட்டு கூப்பிட்டால் கர்த்தர், அதுக்காக ஆண்டவர் காது கேட்காத தெய்வம் அல்ல. அதுக்காக ஆண்டவர் அவர் சொல்ல, ரட்சிக்க கூடாதபடிக்கு என் கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடி என் செவி மந்தமாகவும் இல்லை. அப்போ ஆண்டவர் சப்தத்தை கேட்கிறவர் தான். ஆனாலும் கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து நாம் சத்தமாய் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அதில் என்ன வித்தியாசம் இருக்குன்னா நன்றாய் புரிந்து கொள்ளணும். இத்தனை பேர் இந்த இடத்துல ஆராதிக்கிறோம், ஒரு சப்தம் மட்டும் உயர்ந்து நிற்குன்னா அத்தனை பேர் நம்ம திரும்பி பார்ப்போம் இல்லையா? அத்தனை பேர். அதுக்காக ஆண்டவர் சத்தம் போடுவனை திரும்பி பார்ப்பாருன்னு நான் சொல்லலை.
அப்படி வெட்கத்தை விட்டு இத்தனை பேருக்கு மத்தியில் ஒருத்தன் ஆண்டவரேன்னு கூப்பிடுவான்னா பரலோகத்தின் தேவன் எவ்வளவு செவி சாய்த்து கேட்கிறவராயிருப்பார். எவ்வளவு நம்ம சபையில் டூலின் வேலை இல்லை, ஆரம்ப நாட்களில் எல்லாம் தடை, வெளிநாடெல்லாம் போய் தடை, பிரச்சனை மேலே பிரச்சனை எல்லாம். நானும் கொத்தனார் ஒரு நாள் ஜெபத்துக்கு போயிருக்கிறோம். பகல் நேரம் நான் கொத்தனார் அவருக்கு மனைவி, நாங்கள் டூலின் அம்மா டூலின், நாங்கள் எத்தனை பேர் இருந்து அவங்க வீட்டில் உபவாசத்தோட ஜெபம் பண்ணு. அன்னைக்கு தான் அவனுக்கு வாழ்க்கையில் இருந்த கட்டுகள் உடைக்கப்பட்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். திடீர்னு ஜெபம் பண்ணும்போது சத்தம் போட்டு தன் தாய் பக்கத்தில் இருக்கிறத கூட மறந்து, நான் பொய்யால நம்ம சபையில் உள்ளதான் சொல்லு, தன் தாய் பக்கத்தில் இருக்கிறத கூட மறந்து, அப்பா ஏசப்பா எனக்கு இறங்குங்க, எனக்கு வேற வழியில், அவ்வளவு சத்தம் ஜெபம் பண்ணிட்டு இருந்த எனக்கே ஒரு மாதிரி ஆயிட்டு, அவருக்கு கொத்தனார் இப்படி என்ன பார்க்காரு, அப்பா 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 அப்பான்னு சொல்லிட்டு அவ்வளவு சத்தம். ஆனால் அன்னைக்கு அவனுக்கு வாழ்க்கையில கர்த்தர் இறங்கினார். மறுநாள் இன்டர்வியூக்குரிய வழியை கர்த்தர் திறந்து கொடுத்தார். சத்தமா சொல்ல, எந்த இடம் எனக்கு நம்மகிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்க, கர்த்தருக்கு சமூகத்தில் வெட்கப்படவே கூடாது. அதுக்காக அமைதலா ஜெபிக்க வேண்டிய இடத்துல அமைதலா ஜெபிக்கணும். அமைதலா நம்ம ஜெபிக்கக்கூடிய காரியத்தை அமைதலா ஜெபிக்கணும். ஆனா ஆண்டவருக்கு சமூகத்தில் வரும்போது வசனம் சொல்லுது, இயேசுநாதர் அந்த பூமியில ஊழியம் செய்த நாட்களிலே இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட பொழுது ஒரு தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கணும் கூப்பிட்டான். வசனம் சொல்லுது, எல்லாரும் அதட்டினார்கள், எல்லாரும் அதட்டினாங்க. இதுக்குள்ள இருக்கிற ரகசியத்தை புரிஞ்சுக்கணும். எல்லாரும் அதட்டினாங்க, சத்தம் போடாத, சும்மா இரு. அவன் சத்தப்பட்டப்ப ஆண்டவர் கண்டுகிடாதது போல போனாரு. அடுத்து எல்லாரும் அதட்டின உடனே வசனம் சொல்லுது பாருங்க, அவன் முன்னிலும் அதிகமாய் சத்தமிட்டு தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கன்னு கூப்பிட்டான். எல்லாரும் சொல்லுங்க ஹல்லேலூயா. ஆண்டவர் நின்னாரு, நின்னு சொல்றாரு, அவனை என்னட்ட அழைச்சிட்டு வா, அவனுக்கு என்ன வேணும்? ஆண்டவரை நான் பார்வை அடையணும், போ. ஆண்டவர் அற்புதம். அப்ப நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, நம்ம கூப்பிடுகிற நேரம், நம்ம ஆண்டவரை நோக்கி சத்தமிடுகிற நேரம், அதை தடை செய்வதற்கு ஒரு ஆவி போராடிட்டு தான் இருக்கும். போராடி அன்னைக்கு அவங்கள மட்டும் அவன் பார்த்து சத்தம் போடாதன்னு சொன்னப்ப இவன் அமைதலா இருந்திருந்தால் நிச்சயமா அவனுடைய கண்கள் திறக்கப்பட்டிருக்காது, நிச்சயமாய் அவனுடைய கண்கள்ல பார்வை வந்திருக்காது. ஆனா நீ எவன் எதை சொல்லு, நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவேன். அவன் கூப்பிட்டபடினால் கர்த்தர் நின்று, இயேசு நின்று அவனை அழைத்து அவனை குணமாக்குறான். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், நீங்களும் நானும் ஆலயத்தில் வந்து சத்தமிட நேரம் எப்படி தெரியுமா, அவனை சிலர் அதட்டினார்கள். நமக்கு என்ன தோணும் தெரியுமா, உனக்கு வீட்டுக்காரனே இன்னும் ரட்சிக்கப்படலை. இது நம்மை அப்படி மட்டுப்படுத்தும் இந்த ஆவி. நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது தோணும், நீயே பரிசுத்தம் இல்லை, நீயா சத்தம் போட்டு சபைக்குள்ள ஜெபம் பண்ண போற, நம்மை மட்டுப்படுத்தும். நம்ம ஜெபம் பண்ணும்போது தோணும், பிசாசு சொல்லுவான், உன் பிள்ளைய தலைகீழ நடக்கு, நீயா இங்க ஆண்டவரே ரட்சிக்கணும் கூப்பிடுவ. இதெல்லாம் மட்டுப்படுத்தும். ஒன்னையும் பார்க்க கூடாது.
எனக்கு தேவை என்னுடைய ஆத்தும மீட்பும் எனக்கு கர்த்தர் வைத்திருக்கிற நன்மையை நான் பெற்றுக்கொள்ளணும். அப்படி விரும்புகிறவங்க மாட்டேன். இன்னைக்கு சொல்லுங்க, இயேசுவை இனி நான் உம்முடைய ஆலயத்தில் வரும்போது, உம்முடைய சமூகத்தில் வரும்போது ஆண்டவரை எந்த தடை இருந்தாலும் உம்மை நான் முழு இருதயத்தோடு ஆண்டவரே உண்மையாய் உம்மை நோக்கி சப்தமிட்டு கூப்பிடுவேன்னு சொல்லுகிறவங்க அப்படியே கரங்களை தட்டி ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே எங்களை எங்கள் சபையமுடைய கரத்தில் தருகிறோம். உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடுகிற அனுபவத்தை எங்கள் ஒவ்வொருவரும் இந்த வார்த்தை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவர் கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். முழு இருதயத்தோடு கூப்பிடுகிற அனுபவத்தை ஒவ்வொருக்குள்ள ஆண்டவர் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரை அதே போல சப்தமிட்டு கர்த்தரை கூப்பிடுகிற அனுபவத்தை ஒவ்வொருக்குள்ள ஆண்டவர் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியத்தை செய்ய போறதற்காய் நன்றி. ஒரு முறை உங்களை நீங்க ஆராய்ந்து பாருங்க. ஒரு முறை உங்களை நீங்க இந்த வசனத்தை கேட்ட உங்க வாழ்க்கையை நம்ம இப்படி சந்தோஷத்தோட ஜெபித்து வருகிற நாள் நான் உங்களுக்கு அடுத்து சொல்லுவேன். பதில் அளிக்கிறவர் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு. ஆண்டவர் எப்படி மறு உத்தரவு கொடுப்பார்? ஆண்டவர் எப்படி அவர் மறு உத்தரவு அருளுகிறது, எந்த விதத்தில் அருளுவார்? வருகிற நாட்களில் தொடர்ந்து நாம் தியானிக்க போகிறோம். இன்னைக்கு முதலாவது என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு. நம்ம பார்த்தோம் இல்லையா? முதல்ல ஆண்டவர் அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவரும். இன்னைக்கு ஆண்டவரை சொல்லுங்க, இயேசுவே இதுவரை நான் மனுஷனை கட்டாயப்படுத்தி இருந்தேன், எனக்காக ஜெபம் பண்ணுங்க, எனக்காக ஜெபம் பண்ணுங்க. இல்ல ஆண்டவரே, அவர்கள் எனக்காக ஜெபித்தாலோ நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன். ரெண்டாவது அவர் சொல்ற, உண்மையா என்னை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும். இன்னைக்கு ஒருக்கா நினைச்சு பாருங்க, இவ்வளவு நேரம் நான் ஆராதித்தேன், இவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம் உண்மையா நான் ஆண்டவரை ஆராதித்தேன், எவ்வளவு நேரம் என் மனசாட்சிக்கு உண்மையா என் இருதயத்தை அவருக்கு நேராய் செவ்வையாக்கி நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டேன். கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணோம், அதுக்கப்புறம் சிந்தனையில வேற எண்ணத்துக்கு இடம் கொடுத்துட்டோமே, வேற எண்ணங்களுக்கு இடம் கொடுத்துட்டோமே. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, இல்லப்பா இல்லப்பா, இனி என்னுடைய ஜெப நேரம் உண்மையாய் உம்மை மட்டுமே நான் நோக்கி கூப்பிடணும். இந்த உலகத்தின் காரியங்களில் நான் கவலைப்படுவதல்ல, இந்த உலகத்தின் காரியங்களை நினைத்து நான் துக்கப்படுவதல்ல. எல்லாத்தையும் உதறிவிட்டு ஆண்டவரை விசுவாசத்தை துவக்கிறவர் முடிக்கிறவருமாகிய உம்மை மாத்திரமே நோக்கி நான் ஓடும்படியா விரும்புகிறேன், விரும்புகிறேன். அடுத்து அவர் சொல்லும்போது முழு இருதயத்தோடு உம்மை நோக்கி கூப்பிட்டேன். இன்றைக்கு ஆராய்ந்து பாருங்க, இன்றைக்கு சொல்லுங்க, இயேசுவே நீர் எனக்கு செய்த நன்மையை நினைக்கும் போது ஆண்டவரே ஏதோ கடமைக்காய் அல்ல ஆண்டவரே, நீர் எனக்கு செய்த நன்மையை நினைக்கும் போது ஏதோ பெயருக்காக அல்ல ஆண்டவரே, நீர் எனக்கு செய்த நன்மையை நினைக்கும் போது முழு இருதயத்தோடு, முழு இருதயத்தோடு ஆண்டவரே இந்த வார்த்தை கேட்கிற இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள முழு இருதயத்தோடு கர்த்தரை ஆராதிக்கிற, முழு இருதயத்தோடு தெய்வத்தை நோக்கி கூப்பிடுகிற ஒரு பெரிய சத்தியத்தை, ஒரு பெரிய அனுபவத்தை ஒவ்வொருக்குள்ள கர்த்தர் கட்டளையிடுவீராக. மூன்றாவது பார்த்தோம், சப்தமிட்டு கூப்பிடுகிறது, சப்தமிட்டு கூப்பிடு. ஆண்டவரே உம்முடைய சந்நிதியில, உம்முடைய சமூகத்தில் எனக்கு உம்மை நோக்கி சப்தமிட்டு கூப்பிடக்கூடிய ஒரு அனுபவத்தை தந்ததற்கு நன்றின்னு சொல்லுங்க. இனி நான் உம்முடைய பாதத்தில் வரும்போது அடக்கி கொள்ளாதே, வசனம் சொல்லுகிறது அல்லவா, கூப்பிடு, சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கி கொள்ளாதே. ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம வரும்போது இனி நம்மை நாம் கட்டுப்படுத்துவதல்ல, நம்மை நாம் கட்டுப்படுத்துவதல்ல. தேவன் எனக்கு செய்த நன்மை நினைக்கும் போது நான் எப்படி மௌனமாக இருக்க முடியும்? கர்த்தர் எனக்கு செய்த நன்மைகளை நினைக்கும் போது எப்படி நான் அவருடைய பாதத்தில் அமைதலாக இருக்க முடியும்? 1000 10,000 நாவுகள் இருந்தாலும் கர்த்தர் எனக்கு செய்த நன்மையை வர்ணிக்க முடியாது, சொல்லி தீர்க்க முடியாது. ஆனபடியால் அவருடைய சந்நிதியில வரும்போது நான் அவரை பாடுவேன், கருத்தோடு பாடுவேன், ஆவியோடு பாடுவேன், கருத்தோடு பாடுவேன். அவரை முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்மாவோடு என் தேவனை நான் உயர்த்தக்கூடிய கிருபையை தாங்க.